அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷனில் நிறைய பேருக்கு வந்து பயங்கரமான கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த கன்ஃபியூஷன்ஸ்லாம் தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கிளியர் பண்ண போகிறோம். நம்ம சேனல்லே நம்ம வந்து நிறைய விதமான வட்டி கணக்கிடுதல் பற்றி நம்ம வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுலேயே வந்து நிறைய பேர் வந்து டவுட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மெத்தட்ஸை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. ஒவ்வொரு மெத்தடுக்கும் ஒவ்வொரு மாதிரி போடுவோம், ஒவ்வொரு ஃபார்முலா வரும். ஸோ வந்து இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு ஏன் இங்கே இப்படி போட்டிருக்கீங்க, ஏன் அங்கே அப்படி போட்டிருக்கீங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். ஸோ வீடியோவை வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முதல்ல வந்து வட்டி அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஒன்று என்னென்னா பேங்க்கு, இன்னொன்று என்னென்னா அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிஸில் வட்டிக்கு கொடுக்குறவங்க அவங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பேங்க்கில் பார்த்தீங்கன்னா வட்டி உங்களுக்கு எப்போதுமே சதவீதத்தில் தான் சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஒரு ரூபா வட்டி சொல்லியிருக்காங்க, ரெண்டு ரூபா வட்டி அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அப்படியே பேச்சு வழக்கில் சொல்கிறதானே தவிர பேங்க்கில் உங்களுக்கு எப்போதுமே இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜில் தான் போடுவாங்க, அதாவது சதவீதத்தில் தான் போடுவாங்க. பேங்க்கில் நிறைய விதமாக வந்து வட்டி வந்து கணக்கிடுவாங்க. ஸோ அதில் மேஜராக இருக்கக்கூடிய மூணு மெத்தட் மட்டும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா உங்களுக்கு வட்டி ஒரு விதமாக கணக்கிடுவாங்க. அதுவே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதுக்கு வேறு விதமாக கணக்கிடுவாங்க. அதுலேயுமே மூணு விதம் இருக்குது. குவார்ட்டர்லி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதுக்கு ஒரு மெத்தட் ஃபார்முலா இருக்குது. ஹாஃப் இயர்லி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால் அதுக்கு ஒரு மெத்தட் ஃபார்முலா இருக்குது. அதே போல் ஆனுவலி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால் அதுக்கு ஒரு தனி மெத்தட் இருக்குது. ஸோ அதுவே வந்து நீங்கள் இஎம்ஐ கட்டுறீங்க மாதம் மாதம் பேங்க்லனா இந்த இஎம்ஐயை கால்குலேட் பண்ணுறதுக்கு different formula and different method இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மூணு விஷயம் இருக்கு இல்லையா, இது மூணும் எப்படி கால்குலேட் பண்ணோம் அப்படிங்கிறது நான் வீடியோ டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தனித்தனியாக கொடுக்குறேன். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷனுக்கு ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் calculation இது மூணுமே வந்து ஒரே வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். அண்ட் EMI calculation அந்த வீடியோவோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வந்து இந்த மூணு டைப்பும் எப்படி அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு confusion வராது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வாங்குறீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வந்து வட்டிக்கு பணம் வாங்குறீங்க அப்படின்னா அப்போ எப்படி உங்களுக்கு வட்டி சொல்லுவாங்கன்னா ரூபாய் வட்டியும் சொல்லுவாங்க, பைசா வட்டி சொல்லுவாங்க, சதவீதம் வட்டி அதாவது பர்சன்டேஜ்லேயும் சொல்லுவாங்க. இது மூணுக்கும் ஒவ்வொரு விதமாக நம்ம கால்குலேஷன் போடணும். ஸோ இந்த ஃபினான்ஸ் கம்பெனிஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த சில ஃபினான்ஸ் கம்பெனியில் லீகலாக கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்க இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டில் வந்து உங்களுக்கு வட்டி போடுவாங்க. அது வந்து பர்சன்டேஜில் தான் உங்களுக்கு போடுவாங்க. பேங்க்கில் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோ பேங்க்கில் கால்குலேட் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இது இல்லாமல் ரூபாய் வட்டி பைசா வட்டி வந்து சொல்கிறது வந்து வேறு விதமாக கால்குலேஷன் இருக்குது. ஸோ அது எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை போய் பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும்.
ஸோ இந்த ஃபினான்ஸ் கம்பெனி இல்லை வட்டி கடைகளில் நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா ரூபாய் வட்டி, பைசா வட்டி, சதவீதம் வட்டி, இது வந்து நாள், மாதம் மற்றும் ஆண்டுக்கான வட்டியை எப்படி கணக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதோட ஃபார்முலாவோட எக்ஸ்ப்ளனேஷனும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதை போய் வந்து பாருங்கள். இது வந்து ஒன்றும் இல்லை, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டில் எந்த சேஞ்சும் இருக்காது. எல்லா மாதமும் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி தான் வரும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வந்து இன்ட்ரெஸ்ட்டில் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அதுதான் வந்து இங்கே நான் கொடுத்துருக்கேன். அண்ட் எக்ஸாம்பிள் வந்து லோன் அமௌண்ட் அறுபதாயிரம் எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் இன்ட்ரெஸ்ட்னால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் தான் வரும் ஒவ்வொரு மாதமும். அதே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் உங்களுடைய கடன் தொகையோடு சேர்த்து அறுபது அசல் வந்து அறுபத்தி ரெண்டாயிரமாக மாறிடும். இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. அப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் மாறும் இல்லையா, அதிகமாகும் இல்லையா. இது இல்லாமல் நிறைய விதமான கேல்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மெத்தட் வேணும் அப்படிங்கிறது. ஸோ வந்து கண்டிப்பாக நான் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷன் வீடியோஸில் நீங்கள் இனிமேல் வந்து எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஓ ஓரளவுக்கு வந்து தெளிவாக புரியும். அது நைன்ட்டி பர்சன்ட் பார்த்திங்கன்னா இந்த மெத்தட்ஸ் தான் வந்து நம்ம வட்டி கணக்கில் வந்து பயன்படுத்துவோம். இதை வந்து நீங்கள் நல்லா டீட்டெயில்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷனில் confusion அப்படிங்கிறது உங்களுக்கு வரவே வராது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.